சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சிந்தையை குறித்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். சங்கீதம் பதிமூன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்மாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன், எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான். அப்போ தாவீது ராஜா பாடுறாரு. அவர் வந்து அதுக்கு முன்னாடி தான் கேட்குறாரு, என்னப்பா என்னை மறந்துட்டீங்களா, எப்போ என்னை நினைவு கூறுவீங்க, என் இருதயத்தில் அவ்வளவு பாரம் இருக்கு ஏசப்பா, எனக்கு உதவுங்க ஏசப்பா அப்படின்ட்டு அவர் தன் இருதயத்தில் என்ன இருக்குங்கிறத கர்த்தர்ட்ட வெளிப்படுத்துகிறார். அதில் அவர் சொல்கிறது வர வ-, வசனத்தை பார்த்தா, எதுவரைக்கும் என் ஆத்மாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டு இருப்பேன். எதை? இந்த சஞ்சலத்தை. அப்போ அவர் இருதயம் எதை எதை குறிச்சே சிந்திச்சுக்கிட்டு இருக்குன்னா, எனக்கு இப்படி ஆயிடுச்சே, நான் ஏன் இப்படி இருக்கேனே, எனக்கு இந்த பலவீனத்துலேருந்து எப்படி விடுதலை கிடைக்கும், என்னை யார் தூக்கி விடுவா, கர்த்தர் என்னை நினைக்கல போலன்ட்டு அந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனை சார்ந்த காரியங்களையுமே தாவீது என்ன செய்கிறாராம், இருதயத்தில் வைத்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறாராம். இங்கிலீஷ் வேர்ஸில் அழகாக இருக்குது, how long should I wrestle with my thought, எவ்வளவு காலம் என் சிந்தனையோடு நான் போராடுவேன் அப்படிங்கிறார். என்ன போராட்டம்? கர்த்தர் என்னை விடமாட்டார், கர்த்தர் எனக்கு உறுதியாக துணை செய்வார், நான் இதில் ஜெயிப்பேன்னு என் இருதயம் என் ஆத்மா சொல்லுது. ஆனால் என் மாம்சம் சொல்லுது, இந்த பிரச்சனையில உன்னால் ஜெயிக்க முடியாது, இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை வேர்ஸ்ட் ஆகிட்டே இது வரைக்கும் காப்பாற்றாத தேவன் இனி எப்படி காப்பாற்றுவார்? ஒருவேளை இந்த பிரச்சனைக்கு காரணமே நீ தான், காரணம் நீயா இருக்க, உதவி மட்டும் பரலோகத்திலேருந்து வந்துருமா அப்படின்ட்டு ஒரு சிந்தனை வருது. இல்லை, கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார்னு ஒரு சிந்தனை சொல்லுது. இந்த போராட்டம் அவர் சிந்தனையில இருக்கான். I wrestle with my thought அப்படிங்கிறார். அப்போ ஏன் நமக்கு சிந்தனையில் அப்படிப்பட்ட ச-, எண்ணங்கள்லாம் வருது? ஏன் நமக்கு எப்போதும் நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வருது? ஏன் நம்மளால் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது நம்ம வந்து ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் சங்கீதம் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில், நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்த இலையுதிராதிருக்கிற மனுஷனை போல் இருப்பான் அப்படின்னு ஒருத்தரை பற்றி சொல்லப்படுது. அவர் யாரு? இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இப்படி இருக்குமா? இரவும் பகலும் நீங்கள் வேதத்தை தியானிக்கணும்னா அந்த வசனம் உங்கள் சிந்தையில் இருக்கணும், உங்கள் இருதயத்தில் இருக்கணும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த வசனம் உங்களை என்ன செய்யும்? கர்த்தர் உனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை வைத்திருக்கிறார், உன் வாழ்க்கை இப்படி இருக்கும், அந்த வசனம் நம்மளோடு பேசும். அந்த பேச்சு தான் மெடிடேஷன். அந்த வசனம் நம்ம இருதயத்தை விட்டு விலகாதபடி நம்மளோடையே அந்த நாள் முழுவதும் ட்ராவல் பண்ணதில் அதுதான் மெடிடேஷன். அப்போ அப்படி ஒரு வசனம் நம்மளோடு ட்ராவல் பண்ண முடியாதபடி எது தடை பண்ணுதுன்னா இப்படிப்பட்ட போராட்டம். இப்போ நம்ம வசனத்தை மறந்துட்டோம். காலையில் ஜெபிச்சிட்டோம், ஏசப்பா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு ஒன்று கர்த்தர் ஒரு வசனத்தை கொடுத்துட்டார். ஆனால் இப்போ அந்த வசனத்தை குறித்து சிந்திக்க முடியலை. இருதயம் போராட்டத்தை குறிச்சே சிந்திக்குது. ஆனால் அந்த போராட்டத்துக்கான சொல்யூஷன் இந்த வசனத்தில் தான் இருக்கு. நீ இதை தியானி, இந்த தியானம் உனக்கு இதில் இந்த போராட்டத்திலேருந்து விடுதலை தரும்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் அதை தியானிக்க முடியாதபடி இந்த பிரச்சனை இருதயத்தை ஆட்கொண்டு இருக்குது. அதுதான் பிசாசுக்கு தேவை. நீ தியானிச்சா விடுதலை ஆயிடுவ, நீ தியானிச்சா நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டுருவ, உன் வாழ்க்கை சமாதானமாக இருக்கும், வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். நீ தியானிக்காத, கர்த்தர் செய்த நன்மைகளை நினைக்காத, உன் பிரச்சனையே சிந்திச்சுக்கிட்டு எப்படியும் உன் பிரச்சனையை சிந்திக்கிறதுனால உனக்கு விடுதலை கிடைக்க போகிறதில்ல. நீ சோர்வாக இருக்க போகிறதுனால உனக்கு எந்த ப்ராஃபிட்டும் கிடையாது. நீ இன்னும் கர்த்தரை விட்டு தூரம் போவ, நீ இன்னும் குறைவுபடுவ, நீ இன்னும் பலவீனமாக உணர்வ. எனக்கு அதுதான் வேணும். அதனால தான் பிரச்சனைகள் வரும்போது நம்மளால் அதை சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற சிந்தனை வந்து நம்ம ரொம்ப சோர்ந்து போகிறோம். சோர்வு ஒன்று வருது அப்படின்னாலே என்ன அர்த்தம்? நாம் அந்த பிரச்சனை நம்ம மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக ஆக்கியபை பண்ண இடம் கொடுத்துட்டோன்னு அர்த்தம். எனக்கு இன்றைக்கி ஒரு பிரச்சனை, நான் காலையில் கர்த்தர்ட்ட ஜெபிக்கிறேன், கர்த்தர் ஒரு வசனத்தை கொடுக்குறார். நான் டிசைட் பண்ணணும், பிரச்சனையை சிந்திக்கிறேன்னா வசனத்தை சிந்திக்கிறேன்னா அப்படின்ட்டு. நான் அந்த வசனத்தை மட்டும் சிந்திக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா எனக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு பூரண சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் ப்ராக்டிக்கலாக இது பாசிபிளான்னு நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு வந்து ஒரு டெட்லைன் கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே கடனை கொடுக்கணும், இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே ஒரு ப்ராஜெக்டை முடிக்கணும், இல்லை ஏதோ ஒரு டெட்லைன் கொடுத்துருக்காங்க. நான் எப்படி சமாதானமாக அந்த வசனத்தை தியானிக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. மனுஷ பலனில் கண்டிப்பாக முடியாது. அதுக்கு என்ன வேணும்னா ஜெபம் வேணும். அதான் வேதம் எவ்வளோ முக்கியமோ நம்ம லைஃப்பில் ஜெபமும் அவ்வளோ முக்கியம். நமக்கு தெரியுது, வசனம் தேவன் கொடுத்துட்டார். அந்த வசனத்தை வாசித்து தேவன் கொடுக்கவும் உள்ளுக்குள்ளே ஒரு சமாதானம் கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த சமாதானம் தொடர்ந்து இருக்கணும்ல, இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் இந்த சமாதானம் கா இருக்கணும்ல. அப்போ என்ன செய்யணும்? கர்த்தர் சமூகத்தில் வச்சு ஜெபிக்கணும். ஏசப்பா எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்துட்டீங்க, ஆனால் என் போராட்டம் என்னை வந்து மேற்கொள்ளுது. இந்த நீங்கள் கொடுத்த வார்த்தையை தியானிக்க முடியாதபடி இந்த போராட்டம் என்னை மேற்கொள்ளுது. இல்லை நீங்கள் கொடுத்த வசனத்தை நான் நம்ப முடியாதபடி இந்த போராட்டம் எனக்கு பலமாக என் மேலே அழுத்தப்படுது, எனக்கு இதிலிருந்து விடுதலை தாருங்க அப்படின்னு தேவ சமூகத்தில் நம்மளை ஊற்றி ஜெபித்து கர்த்தருடைய பலனை பெற்றால் மட்டுமே நம்மளால் போராட்டத்தை நினைக்காம வசனத்தை உறுதியாக பிடிக்க முடியும். வசனம் முக்கியம், ஜெபம் முக்கியம். இது ரெண்டும் இல்லாமல் நம்ம ஒரு போராட்டத்தை ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் எனக்கு அந்த போராட்டம் இருக்கும்போது எப்படி உட்காந்து ஜெபிக்கிறதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஜெபிக்கலைன்னா இன்றைக்கே முடிய வேண்டிய அந்த போராட்டம் இன்னும் நாலு நாள் ஆகும். இஸ்ரவேல் ஜனங்க அந்த கானான் தேசத்து பக்கத்தில் ஏனோக்கின் புத்திரரை பார்த்து பயந்து திரும்பி போகலாம், அது எகிப்துக்கு திரும்பி போகலான்னு திரும்பினாங்க பாருங்கள். அவங்களுடைய போராட்டம், அவங்க கானான் தேசத்திற்குள்ளே நுழைய வேண்டிய அந்த டைம் பீரியட் ஃபார்ட்டி இயர்ஸாக மாறிச்சு. நாற்பது வருஷம் தள்ளி போச்சு. ஆனால் பரவாயில்ல, ஒருவேளை அவங்களுக்கு பயம் இருந்துச்சுல்ல, தேவ சமூகத்தில் ஜெபிச்சிருக்கலாம்ல. ஏசப்பா எங்களால் நம்ப முடியல, இந்த ஏனோக்கின் புத்திரர் இவ்வளோ பலனாக இருக்காங்க, நாங்கள் அழிஞ்சு போயிடுவோமோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது. கூக்குரலிட்டு சபையாக கூடி அழுறாங்க, சபையாக கூடி முறுமுறுக்கிறாங்க, சபையாக கூடி மோசையை கல்லறியலான டெசிஷன் எடுக்கிறாங்க. ஆனால் யாருமே சபையாக கூடி ப்ரேயர் பண்ணலான்னு முடிவே பண்ணலை, நம்ம கர்த்தர்கிட்ட போவோன்னு முடிவே பண்ணலை. இதுதான் நம்மளுக்குள்ளே எழும்புகிற ராங்கான சிந்தனை. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியே வரணுமேன்ட்டு இந்த மூளை யோசிக்குமே ஒழிய இந்த ஆத்மா சொல்லுகிறது இந்த மூளை கேட்காது. அப்போ நாம தான் என்ன செய்யணும், நீ என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நான் இந்த நேரத்தில் தேவ சமூகத்தில் உட்காருவேன்னு நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் கர்த்தர் சமூகத்தில் நல்லா ஜெபிக்கணும். ஜெபம்னா எப்படி, ஐயோ இந்த போராட்டம் இப்படி இருக்குது, அந்த போராட்டம் அப்படி இருக்குது, இந்த போராட்டம் இப்படி ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, இவங்க வந்தால் இப்படி செஞ்சுருவாங்க அப்படின்னு அந்த போராட்டத்தை குறிச்சே உங்கள் ஜெபத்தில் இருக்கவே கூடாது. உங்கள் ஜெபத்தில் கர்த்தாவே அப்படின்ட்டு அவர் உங்களுக்கு செய்த நன்மைகளெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லணும். அவர் உங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றுக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அந்த நன்மைகளை சொல்லி நன்றிகளை சொல்லும் போதே இருதயத்தில் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிறைவாக்குவார். உங்களை உங்களை வந்து அவர் ஆட்கொள்ளுகிறத, உங்களை அவர் டச் பண்ணுறதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கும்போது பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்காக ஜெபத்தை ஏறெடுப்பார். நீங்கள் அப்படிப்பட்ட பாயிண்ட்ஸை யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. அப்படி ஜெபிப்பீங்க. இந்த போராட்டத்துலேருந்து வெளியே வரணும், அவங்க ஏதாவது பண்ணுங்க, இதுக்கு இப்படி ஒரு சொல்யூஷன் கொடுங்க, அப்படிலாம் நீங்கள் ஜெபிக்காமல் அதில் கர்த்தர் எப்படி மேன்மைப்படணுங்கிற பாயிண்ட்டை வச்சு நீங்கள் ஜெபிப்பீங்க. அது உங்கள் இருதயத்தை பூரணமாக சமாதானமாகும். நான் அப்படி நினைக்கவே இல்லையே, நான் எப்படிலாம் ஜெபிச்சேனே அப்படின்னு நீங்கள் அந்த போராட்டத்தையே மறந்து நான் இப்படி ஜெபிச்சேனா, என் மனசு இப்போ கொஞ்சம் லேசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த இந்த சிந்தனைகளோட போராடி கொண்டே இல்லாமல் நான் இன்னைக்கு இந்த போராட்டத்திற்கு முதல்ல இந்த பிரச்சனை முடிகிறத விட இந்த மைண்டுக்குள்ளே ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து நான் ஃபஸ்ட்டு ரிலீஃப் ஆகிறேன் அப்படின்ட்டு நம்ம உட்காந்து என்ன செய்யணும், ரிலீஃப் ஆகணும். அப்படி ஆனால் மட்டும்தான் நமக்கு ஜெயம் கிடைக்கும். ஏன்னா ஆத்மா வாழுகிறது மேலே தான் நாம் வாழுவோம். ஆத்மா சஞ்சலத்தோட, தவிப்போட, பயத்தோட, நடுக்கத்தோடு இருக்குன்னா நம்ம வாழ்க்கையில் விடுதலை கிடைக்காது. நம்ம சிந்தனையை மாற்றினா தான் நம்ம வாழ்க்கை மாறும். அதன்படி தான் நம்ம கர்த்தர் நம்ம மேலே இறங்கி நம்மளுக்கு விடுதலை தர முடியும். என்னதான் சுவையான ஒரு சாப்பாடை ஒரு பிள்ளைக்கு நீங்கள் ஊட்டி விட்டாலும் அந்த பிள்ளை வாயை திறந்து அதை வாங்கலைன்னா அந்த பிள்ளைக்கு அது பிரயோஜனம் இல்லை. என்னதான் கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற இருதயம் நமக்கு இல்லைன்னா நம்ம லைஃப்பில் அதனால் நமக்கு பிரயோஜனம் அமைய போகிறதில்லை. சிந்தனையை மாற்றிக்கொள்வோம். God bless you.